ஒரு அழகான காட்டில் ஒரு குரங்கு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அதற்கு பசி எடுத்தது.
ரொம்ப பசிக்குதே, சாப்பிட ஏதாவது கிடைக்குதான்னு பாப்போம்.
அது சாப்பாட்டை தேடி காட்டில் சுத்திக் கொண்டிருந்தபோது அது திடீரென ஒரு டேப் கிடப்பதைக் கண்டது.
அடடா, இது என்ன வித்தியாசமா இருக்கே. ம், சூப்பர், கலர் கலரா பணம் வருது, ஜாலி. உஹு, என்னடா இது?
நாட்கள் ஓடின. சாப்பிடவும் இல்லை, உறங்கவும் இல்லை. எப்போதும் அந்த டேபை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தது.
எனக்கு தலை சுற்றுவது போல இருக்கு, கடவுளே.
அதனால் குரங்கின் உடல் மெலிந்து, கண்ணில் ஒளி குறைந்து, சுறுசுறுப்பும் இல்லை. நீண்ட நாட்களாக தன் குரங்கு நண்பனை பார்க்காத நரி ஒரு நாள் நண்பனை பார்க்க வந்தது.
அட என்னடா நீ, கொஞ்ச நாளா உன்னை ஆளை காணோம்னு பார்த்தா நீ டேபை பார்த்து நேரத்தை வீணடிக்கிறாய். ஆமாண்டா, இதனால் தான் இப்படி ஆயிட்டேன். மன்னிச்சிருடா நண்பா.
குரங்கு தன் தவறை உணர்ந்தது. கோபத்தோடு அல்ல, புரிதலோடு. அது டேபை தூக்கி போட்டு உடைத்தது. அவர்கள் இருவரும் வழியில் நடந்து சென்று கொண்டிருக்கும்போது அவர்களுடைய நண்பன் கரடி டேபை பார்த்து கொண்டிருந்தான்.
நான் செய்த தவறை நீ செய்ய வேண்டாம் நண்பா, டேபை தூக்கி போடு.
எப்போதாவது பார்த்தா சரி, ஆனா இதையே நாள் முழுக்க பார்த்தா பைத்தியமே பிடித்திடும்.
நமக்குள்ள நேரமே குறைவுதான். அதனால நமக்கு பிடிச்சதையே செஞ்சுக்கிட்டு ஜாலியா வாழ்வோம்.
அதற்குப் பிறகு எல்லாரும் சேர்ந்து விளையாட ஆரம்பித்தார்கள். சாப்பாடு, சிரிப்பு, சந்தோஷம் என்று ஒவ்வொரு நாளும் சுகமாய்ப் போனது.
மொபைல், டேப், ஸ்கிரீன் எல்லாம் நமக்கு உதவுவதற்கே.
ஆனா எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்கணும்.
இல்லையென்றால் நாம் நம்மையே இழந்து விடுவோம்.